வணக்கம் உறவுகளே. இன்றைய பார்த்தீங்கன்னா நாங்கள் இன்றைக்கு எங்களோட தோட்டத்தில் பிடுங்கின மரவள்ளி கிழங்கை வச்சு ஒரு சுவையான ஒரு மரவள்ளி கிழங்கு அவியலும் ஒரு தரமான கட்டச்சம்பளம் தான் நாங்கள் இன்றைக்கு செய்ய போகிறோம். கூடுதலாக பார்த்தீங்கன்னா இந்த மரவள்ளி கிழங்குல நிறைய சாப்பாடு வகை செய்யலாம். மரவள்ளி கிழங்கு புட்டா வைக்கலாம், மரவள்ளி கிழங்கு கறி வைக்கலாம், மரவள்ளி கிழங்கு கஞ்சி கூடி காய்ச்சலாம். ஆனால் நாங்கள் இன்றைக்கு ஒரு மரவள்ளி கிழங்கு அவியல்லாம் நாங்கள் இன்றைக்கு செஞ்சு காட்ட போகிறோம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் இன்றைக்கு எங்களோட தோட்டத்துக்கு தான் வந்திருக்கிறோம். அப்படியே வாங்க, எங்களோட தோட்டத்தில் இருக்கிற இயற்கை அழகாக பார்த்துக்கொண்டு அப்படியே காணொலிக்குள்ளே போகலாம்.
இங்கே பாருங்க, உங்களோட தோட்டத்தில் காய்ச்சிருக்கிற கப்பல் வாழைக்குலை இது முத்திட்டு என்ன தம்பி, இங்கே வெடிச்சிட்டு காயெல்லாம் இனி இதை வெட்டலாம் என்ன?
இன்றைக்கு இல்லை நாளைக்கு வெட்டணும்.
ம் தம்பி இங்கே அதை விட அதான் கட்டை நம்ம பஸ் எப்படி காய்ச்சிருக்குது.
இது கட்டை என்ன பப்பாசி என்ன
ஆ குரங்கு வந்தேன்டா சரி ஒரு நாளையில முடிச்சிடும் பழக்க கிடையில. இங்கே தம்பி யானை வாழைக்குலை எப்படி என்ன
நிறைய பேருக்கு தெரியாது. யானை
ஓ நிறைய பேருக்கு தெரியாது யானை வாழைக்குலை. ஆனால் இது இன்னும் ஒரு கொஞ்சம் முத்தணும் என்ன?
ஒரு பத்து நாள் ரெண்டாலும் போகணும்.
ம் பத்து நாள் நாளும் போகணும்.
அப்போ நாங்கள் நீ மரவள்ளி கிழங்கு அவிக்கிறதுக்கு போவோம் என்ன?
ஆமாம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒன்றரை கிலோ மரவள்ளி கிழங்கு கிட்ட எடுத்துட்டோம். இது இருக்கா முதல் தண்ணீர் கழுவி போட்டு தான் நாங்கள் இந்த மரவள்ளி கிழங்கு உரிக்க போகிறோம். ஏன்னா அப்புறம் மரவள்ளி கிழங்கு உரிக்க இந்த சுடியெல்லாம் மரவள்ளி கிழங்குல பட்டுரும். எங்களோட சிவத்த மண் தானே, அதுதான் வெள்ளைக்கிழங்குல பட்டால் எப்படி இருக்கும்.
அதுதானே அதுதான்.
அப்போ முதல்ல கழுவி எடுக்கிறது தான் நல்லா. கழுவி எடுத்த மரவள்ளி கிழங்கை நாங்கள் உரிச்சு எடுப்போம் என்ன தம்பி? சரி, நாங்கள் இந்த மரவள்ளி கிழங்கு இப்படி வெட்டி எடுப்போம் தோலை.
சின்ன சின்ன வெட்டினா எங்களுக்கு உரிக்கிறது சுகம்.
ம் ஆனால் தோல் சரியான மொத்தமாக இருக்கேனே. எங்களோட வீட்டு கிழங்கு தான். ஆனால் நல்ல பெரிய பெரிய கிழங்கு என்ன தம்பி? நாங்கள் ஒரு ரெண்டு மரம் தான் பிடுங்கி இருப்போம். அதில் இவ்வளோ கிழங்கும் இருந்தது. இப்படியே நாங்கள் இவ்வளோ மரவள்ளி கிழங்கையும் உரிச்சு எடுப்போம். பார்த்தீங்கன்னா நாங்கள் கிழங்கெல்லாம் நல்லா சின்ன சின்ன வெட்டி எல்லாம் வடிவாக கழுவி எடுத்து வச்சிருக்கிறோம். சின்ன சின்ன வெட்டால் தான் வேகமாக அவியும் என்ன தம்பி?
மற்ற சாப்பிட்றதுக்கும் சுகம் எங்களுக்கு அடுத்து அடுத்து
ம் ச அதுதான். அப்போ இனி நாங்கள் இந்த கிழங்கை அவிப்போம் என்ன? இப்போ பார்த்தீங்கன்னா அடுப்பு நல்லா எரியுது. நாங்கள் பானை அடுப்பில் வச்சுட்டு இந்த கிழங்கு கலவாக தண்ணி விடணும். கிழங்கு வேணாம் போடுவோம் எல்லா கிழங்கையும். கிழங்குக்கு மேலால் சாதுவாக தண்ணி நிற்கணும். ரெண்டாக தான் நல்ல வடிவாக ஓ ஒரு அளவாக விடணும்.
ஃபுல்லாகவும் விடக்கூடாது என்ன தண்ணியை.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த கிழங்கு கலவான உப்பு போட்டுட்டு இதை நல்லா மூடித்தான் அவிய விடணும். மூடி அதுதான் மூடி அவிச்சாதான் வேகமாக அவியும்.
நாங்கள் மண் சட்டியெல்லாம் மூட போகிறோம்.
அடுப்பை நல்லா எரிச்சு விடுவோம்.
பார்த்தீங்கன்னா நாங்கள் அங்கே கிழங்கை அவிய விட்டுட்டு எங்களோட மரவள்ளி தோட்டத்தை தான் வந்திருக்கிறோம். இது மூன்று மாத மரவள்ளி மரம் என்ன தம்பி?
ம்
இப்போ நட்டு எத்தனை மாதம் வரும்?
கிட்டத்தட்ட ஒன்றரை மாதம் பெறும் இது நட்டு.
ம் என்னோட கொஞ்ச நாளில் பிடுங்கலாம் என்ன? ஆனால் நல்ல மூன்று மாத மரவள்ளி மரம் நடுற என்னண்டா, மூன்று மாதத்தால் இதை மரவள்ளியை பிடுங்கிட்டு தம்பி இந்த நிலத்தில் வேறு பயிர் செய்யலாம்.
அதான் வேறு பயிர் செய்யலாம்.
இப்போ ஆறு மாத கட்டேன்றால் அதில் வேறு பயிர்கள் செய்யல. அது குரங்குகள் எல்லாம் வந்து விளையாடி இருக்கிறேன் போல என்ன மரவள்ளி மரத்தில் எல்லாம் பிடுங்கி இருக்கிறேன்.
ஆட்கள் நிற்கிற இல்லை தானே.
ம் இப்போ குரங்குன்ற பிரச்சனை தான் பெரும் பிரச்சனையாக கிடக்குது. பார்த்தீங்கன்னா இப்படி எங்களை கச்சான் தோட்டத்துக்கு தான் வந்திருக்கிறோம். நாங்கள் கச்சான் போட்டு இருக்கிறோம். இப்போ கச்சான் போட்ட கச்சான் இப்போ முளைக்கிறது என்ன தம்பி?
ம்
முளைத்து கொண்டு இருக்குது கொஞ்சம். அங்கே அதுதானோ இதுக்கு ஒருக்கா தண்ணி கட்டணும், முளை வலிக்கிட்ட இல்லாமல் இருக்குது.
இது இப்போ தான் முளைக்குதானே.
இது தண்ணி கட்டியாச்சு. இனி பருவம் வேற விட்டு சாருனா சரி. நல்ல ஒரு வாழைக்குழியனோட தம்பி அங்கே அதேனே நல்லா நேராக போட்டுருக்கேனே கச்சான். நீ இப்படியே தம்பி நாங்கள் மரவள்ளி கிழங்கு அவிஞ்சிட்டோன்னு போய் பார்ப்போம்.
அவிஞ்சிருக்கும் எங்களுக்கு.
அவிஞ்சிருக்கோன்னு தான் நினைக்கிறேன் நான். பார்த்தீங்கன்னா ஒரு திறந்து பார்ப்போம் அவிஞ்சிட்டோன்னு.
சத்தம் கேட்குது.
ம் கொஞ்சம் அவியணும் தம்பி, இது அவிஞ்சது காணாது. அவியட்டுமே. இதை மூடி விட்டுட்டு நாங்கள் கட்டைச்சாம்பல் அடிப்போம். இப்போ நாங்கள் கட்டைச்சாம்பல் அடிக்கிறதுக்கு இவ்வளோ மிளகாயம் எடுத்து வச்சிருக்கிறோம். இந்த மிளகாய் இருக்க நல்லா கழுவணும். இதில் ஊற்றியில் அதுகள் இருக்குன்னு தானே, கடையில் பண்ணின மிளகாய் தானே. இதை கழுவி எடுத்துட்டு நல்லா கழுவி எடுத்த மிளகாயை நாங்கள் தண்ணியில் ஊற விடணும். கட்டைச்சம்பல் அடிக்கிறதுக்கு நல்ல நல்ல பேஸ்ட் மாதிரி வரணும் கட்டைச்சம்பல். அளவான உப்பு கொஞ்சம் போட்டு தண்ணியில் ஊற விடுவோம். அப்போ தான் நல்லா இடிக்கலாம். இடிக்க எங்களுக்கு சுகமாயும் இருக்குது. அப்படியே ஊறட்டும் தம்பி. நாங்கள் கிழங்கா வச்சு கொண்டு வந்து நாங்கள் ரெண்டு ரெண்டு சைட்டுக்கும் தண்ணி வந்துட்டுது. நான் நினைக்கிறேன் அம்மா வாய்க்கால் திறந்து விட்டுக்கிறா போல அடக்கு.
அம்மா தண்ணி கட்ட போகிறா போலோட.
அதுதான்
இப்போ நாங்கள் இடம் பெற தான் போகணும் போலோட.
இல்லை, அதுக்கிடையில் கிழங்கு அவிஞ்சிரும்.
எங்களுக்கு இந்த அடுப்பண்டபடியாக இடம் பெறுறதுக்கு வசதி, தூக்கி தூக்கி கொண்டு போகிறதுக்கு
உண்மைதானே?
எங்கே வேணுமெண்டாலும் கொண்டு வைக்கலாம் இந்த அடுப்பேனே.
கல்லடை பண்ணாதான் கஷ்டம். இதெண்டா சுகம்
அதுக்குள்ள அவிஞ்சிருக்கலாங்க.
அவிஞ்சிருமா? இப்படியே பார்த்தீங்கன்னா அம்மா க வண்டிக்கு தண்ணி கட்டுறதுக்கு தான் போய் கொண்டிருக்கிறா. அதுக்கு தான் தம்பி தண்ணி திறந்து விட்டுருக்குறா.
அதான் அம்மா வேகமாக போய் கொண்டிருக்கிறானே.
அதுதான் மழை பெய்யும் பார்த்தா மழை பெய்ய இல்லை, அப்போ தண்ணி கட்ட போகிறான்.
இது பார்த்தீங்கன்னா கல்லுரல். நாங்கள் சமைக்கிறதுக்கு எங்கெங்கே சமைக்கிறோமோ அங்கங்கே இந்த கல்லுரலையும் தூக்கி கொண்டு போகலாம்.
ஒரு குடும்பத்துக்கு காணும்.
ஓ, நாங்கள் இதில் தான் எங்கள்கிட்ட பெரிய உரல் மர உரல் இருக்குது. ஆனால் இதில் இடிக்கிற சுகம் என்ன அதே மாதிரி ஓ தூக்கி கொண்டு தெரியல.
அதுதான் அதை தூக்கிக்கொண்டு தெரியல. அது
இது கல் உலக்கு. நாங்கள் இந்த உரல் செய்கிறாக்கள்கிட்ட சொல்லி செய்த நாங்களே என்ன ஒரு அளவாக எனக்கு ஒரு குட்டி உரல் செய்து தாங்கன்னு சொல்லி.
கட்டை சம்பல் அடிக்கிறதுக்கு உண்மையாக அந்த மிக்சி எழுதல் அடிக்கிறதை விட இப்படியான ஒரு உரல்ல அடித்து சாப்பிட்டா தான் அது உண்மையாக சுவையாக இருக்கும்.
ஓ, நாங்கள் இதில் அந்த விடிய சாப்பாடுகளுக்கோ புட்டு அவிச்சா இதில் சாம்பார் அடிக்கிறோம், ரொட்டி சுட்டா இதெல்லாம் இதில் சாம்பார் அடிக்கிறோம் நாங்கள் அளவான உரல். இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம், இந்த ஊற வச்ச மிளகாயை போட்டு இடிப்போம். நல்லா ஊறிட்டுது, நல்லா பதமாக ஊறி இருக்கேன்.
ம்
ஆனால் தம்பி இதில் ஒரு இது சிக்கல் ஒன்று இருக்கு. என்னண்டா இடிக்க தண்ணியில் நனைஞ்ச மிளகாய் என்ன செய்யும்னா பறக்கும்.
கண்ணுக்கு வரக்கும்.
ம், கவனமாக இடிக்கணும்.
நான் கண்ணை மூடிக்கொண்டே இருக்கேன்.
அதை கொஞ்சம் அப்படி கொத்தி பிடிச்சி கொண்டு இடிச்சாச்சு. பார்த்தீங்கன்னா மிளகாய் நல்லா எங்களுக்கு இடிபட்டுட்டுது. இதோட நாங்கள் இதுக்களவாக உப்பை கொஞ்சம் சேர்த்து கொள்வோம். இப்போ நல்லா இடிப்போம். பார்த்தீங்கன்னா உப்பும் மிளகாயும் நல்லா இடிபட்டுட்டுது. இதோட நாங்கள் வெங்காயம் தான் போட்டு இடிக்க போகிறோம். இப்படியே நல்லா இடிப்போம். இதான் எங்களை வீட்டு கண்ணம்மா பாருங்க. கண்ணம்மா வா, கண்ணம்மா வா, கண்ணம்மா வா போ. இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வெங்காயம் மிளகாய் எல்லாம் நல்லா இடிபட்டுட்டுது. இதோட நாங்கள் தேசி புளி தான் சே சேர்க்க போகிறோம். அளவாக தேசி புளியை சேர்த்து கொள்வோம். என்ன தேசி புளி சேரத்தக்கன நல்லா இடிச்சு கொள்வோம். இதை கட்டை சம்பலை இறக்குவோம். நல்லா இதாக இருக்கேன் தம்பி, பேஸ்ட் போல் இருக்கேனே.
கட்டை சம்பல் தான், தேங்காய் பண்ணு போடுறது இல்லை தானே இதுக்கு.
அதுதான் நல்லா.
எங்களுக்கு இப்போ மரவள்ளி கிழங்கு அவிஞ்சு கொண்டு வந்துட்டுது.
அதான்
அதையும் பார்க்கணும். நாங்கள்
ம் நாங்கள் மரவள்ளி கிழங்கு ஒருக்கா பார்ப்போம் தம்பி, பார்த்து அவிஞ்சா இறக்குவோம் என்ன பார்ப்போம். தம்பி மரவள்ளி கிழங்கு நல்லா அவிஞ்சிட்டேனே, எல்லாம் வெடிச்சு கொண்டு வந்துட்டு இறக்குவோம் என்ன.
வெடிச்சு கொண்டு வந்துட்டு எல்லாம் அவிஞ்ச அவிஞ்சா தானே எல்லாம் படிக்குமனே.
ஓ இப்படி இறக்குவோம். இப்படியே பார்த்தீங்கன்னா இந்த மரவள்ளி கிழங்கை வடிச்செடுப்போம். இப்படியே நாங்கள் இந்த மரவள்ளி கிழங்கை எடுத்து வைப்போம். நல்லா அவிஞ்சிருக்கு என்ன தம்பி, இங்கே நல்லா மாப்பிடிப்பான கிழங்கு கரண்டிலெல்லாம் ஒட்டி கொண்டு போயிருது தானே,
ம் இந்த மரவள்ளி கிழங்கு நிறைய பேர் வந்து வந்து போயிட்டு நம்ம அவிஞ்சிட்டு அவிஞ்சிட்டு வருமா.
அவிஞ்சிட்டோண்டா தான். இப்போ பார்த்தீங்கன்னா மரவள்ளி கிழங்கும் ரெடி, அதோட கட்டை சம்பளம் ரெடி. இனி தம்பி சாப்பிட்றதா எங்களோட வேலை என்ன.
அதுதான் சாப்பிட்டு பார்ப்போம் நாங்கள்.
ஓ சாப்பிட்டு பார்ப்போம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ எங்களோட தோட்டத்தை தான் வந்திருக்கிறோம். அவிச்ச மரவள்ளி கிழங்கும் கட்டை சம்பளம் செய்துட்டோம். பாருங்கள் எப்படி இருக்குண்டு. நாங்கள் இனி சாப்பிட்டு தான் பார்க்க போகிறோம். சாப்பிடுவோம்ண்ணே. ஆனால் மரவள்ளி கிழங்கு நல்லா அவிஞ்சிருக்கு, கையிலெல்லாம் ஒட்டுது மரவள்ளி கிழங்கு.
நல்ல மாப்பிடிப்பான கிழங்கு தம்பியோ.
மாப்பிள்ளைப்பான மரவள்ளி கிழங்கு தானே
எங்கட ஊர் கிழங்குக்கே ஒரு தனி மதிப்பு இருக்குது சந்தையில்.
அதுதான். ஆனால் கட்டை சம்பளம் நல்லா இருக்குது. ஒரு வெள்ளை அடித்தபடியாக
நல்ல டேஸ்ட்டாக இருக்கு மேனே.
நல்ல சுவையாக இருக்குது. வித்தியாசம் தெரியுது. இந்த கடையில் வாங்கி சாப்பிட்றதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது.
ம் ஆனால் மரவள்ளி கிழங்கு அவிக்கிற ஒரு கொஞ்ச நேரம் காணும் ஏன்னா ஒரு ஓ விடிய சாப்பாட்டுக்கு செய்து கொள்ளலாம்.
கொஞ்ச நேரம் கணக்கு நேரம் தேவையில்லை. இல்லை பின்னேரம் சாப்பாடு எனக்கு இதுதான், இரவு சாப்பாடு எனக்கு இதுதான்.
ம் எனக்கு மரவள்ளி கிழங்கு சரியான விருப்பம்,
எப்படி இருக்குன்னு பாருங்க,
பார்க்கவே ஆசையாக இருக்கு.
ஆசையாக இருக்கு. ஆனால் நிறைய பேர் வந்து நிற்கிறேன் சாப்பிட்றதுக்கு, கொடுத்து தான் சாப்பிடணும் கட்டாயம்.
ஓ வந்து வந்து போட்டினா அவிஞ்சிட்டு அவிஞ்சிட்டு உண்டு.
ஆனால் நல்லா மாச்சத்தும் இருக்குது இந்த மரவள்ளி கிழங்குல.
ம்
நேர நேரங்களில் இதை அவிச்சு சாப்பிட்டா இந்த இயற்கையோட சேர்ந்து உண்மையாக நல்லா தான் இருக்குது.
உண்மையாக நல்லா இருக்கு வேணே.
நாங்கள் இடம்பெயர்ந்து போகிறோம் போன நேரமெல்லாம் இந்த ரெண்டு நேர சாப்பாடு இதுதான் எங்களுக்கு.
உண்மையாக தான் மரவள்ளி கிழங்கு எவ்வளோ பசியை போக்கி இருக்கு உண்மைதான்.
அந்த நேரம் சாப்பாட்டு கஷ்டம் தானே.
சாப்பாடு இல்லாமல் எல்லாம் இருந்திருக்கிறோம்.
மரவள்ளி கிழங்கு வச்சு ஒரு சம்பளம் முடிச்சா காணும் எங்களுக்கு.
ம் மரவள்ளி மரத்துலேயும் ரெண்டு இனம் இருக்கேனே தம்பி.
அதான் அதான் மூன்று மாத கட்டாயம் இருக்குது.
ஆறு மாத கட்டையும் மூன்று மாத கட்டையும்.
நாங்கள் வச்சுக்கிறோம் இப்போ மூன்று மாத கட்டாயம்
மூன்று மாத கட்டையும். ஆறு மாத கட்டையண்டா கொஞ்சம் நாள் செல்லும்.
லேட் ஆகும்.
ஆனால் மரவள்ளி மரத்தை வைக்க குரங்குகள் விடுதில்லை.
இங்கே குரங்கு தான் தொல்லை கூட.
நேற்றும் வந்து பிடிங்கொண்டு போயிட்டுது குரங்கு. ஆனால் ஓ மரத்தை முறிச்சா தம்பி அந்த கிழங்கு கொஞ்சம் அவிய என்ன குறைவாக இருக்காமான்னு சொல்லிக்கினா.
நாங்கள் அங்கே வீட்டு அன்னைக்கே இங்கே பின்னுக்கு வந்துடும் குரங்குகள். அவிகிற தன்மை கொஞ்சம் குறைவு. ஆடு சாப்பிட்டா அவியாது.
ஓ, ஆடு சாப்பிட்டா மாடு சாப்பிட்டா. அப்போ இதோட நாங்கள் இந்த
அதான் இப்போ எங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ எங்களுக்கு பொழுதுபாட்டு கொண்டு வந்துட்டு இப்போ நிறைய பேர் பார்த்து கொண்டு நிற்கிறோம்.
அதான்
இப்படியான சாப்பாடை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள் எப்படி இருக்குன்ட்டு. அப்போ நாங்கள் இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கொள்வோம். நன்றி, பாய்.
நன்றி.